Hello guys, welcome back to my channel Sha's Vlog. இன்றைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், கடலை தாளிக்க போகிறேன். சிம்பிளாக ஒரு காலமை சாப்பாடு தான். அதுக்கு வந்து நான் கடலை எடுத்துருக்கிறேன். கேரட், வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பமில்லை, அது இவ்வளோ தான் சேர்த்துருக்கிறேன். இப்போ ஒரு சட்டியில் எண்ணெய் விட்டு வெங்காய எண்ணெய் சூடாயினோடனே வெங்காயத்தை போடுறேன். வெங்காயத்தை வதக்குவோம். அடுத்தது பச்சை மிளகாய், பச்சை மிளகாயம் போட்டு வதக்குவோம். ரெண்டும் வ கொஞ்சம் வதங்கின உடனே கடுகு எடுத்திருக்கிறேன். கடுகு, இது சீரகம், பெருஞ்சீரகம், பெருஞ்சீரகம் இவ்வளோத்தையும் போட்டு வதக்குவோம். அடுத்ததாக இவ்வளோ வதங்கின உடனே கேரட், கேரட் துருவி வச்சிருக்கிறேன். கேரட்டையும் போட்டு வதக்குவோம். அதோடு சேர்த்து கருவேப்பமில்லை, கருவேப்பமில்லையும் போட்டு எல்லாத்தையும் வதக்குவோம். இவ்வளோ வதங்கின உடனே அடுத்ததாக கொஞ்சமாக உப்பு போடுறேன். தூள் அரைச்ச உப்பு தான் போடுறேன். அரைச்ச உப்போடு சேர்த்து கட்டர்த்தூள், வெட்டு வெட்டுத்தூள் போட போகிறேன். கட்டத்தூளையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இனி கடலையை போட்டு மிக்ஸ் பண்ணுறது தான். மிக்ஸ் பண்ணுவோம். இது கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்படி ஒரு ஒருக்கா செய்து பாருங்க. நோ நார்மலாக செய்கிறத விட இப்போ நாங்கள் கடலையை போடுவோம். இப்போ நாங்கள் நார்மலாக வெங்காயம் பச்சை மிளகாய் மட்டும் தாளித்து போடுறது, கேரட்டும் சேர்த்து போட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், விரும்பி சாப்பிடுவீனம் என்றதால் நான் இப்படி போ செய்கிறேன். இதே மாதிரி நீங்கள் கேரட்டும் போட்டு ஒரு நாளைக்கு செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ மிக்ஸ் பண்ண அப்புறம் இறக்கி சர்வ் பண்ணுறது தான். இப்போ நாங்கள் ஒரு பவுலில் மாற்றுவோம். நல்லா சுட சுட காலமை ஒரு பிளேன் டீ அல்லது டீயோட சாப்பிட அந்த மாதிரி இருக்கும். இதே போல் நீங்களும் வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொன்னால் எங்களோட ஷேர்ஸ் vlog-க்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, subscribe பண்ணி உங்களோட ஆதரவை தாங்கோ. அது வந்து எங்களுக்கு ஒரு ஒரு விதத்தில் சப்போர்ட்டாக இருக்குமென்று சொல்லிக்கொண்டு மீண்டும் இதே போல் இன்னொரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். Thank you.